புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பேச போகிறது ரிஷபராசி. காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு, சந்திர பகவான் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் மூன்று நட்சத்திரங்களை கொண்ட இந்த வீடு அதிசயமான ஒரு ராசி. கலை நயமும் கலை பற்றிய ஆர்வமும் இருக்கும். இப்போ வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினோராம் இடத்திற்கு மீனராசிக்கு வரவிருக்கிறார். ரிஷபத்திற்கு சனி பாக்யாதிபதி, ஒன்பது பத்துக்கு அதிபர். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றிகளை சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த சனி பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடம் வந்தால் என்ன? முதல் கிரக மாற்றம் அடுத்த ஆண்டு நடக்க போகுது, மார்ச் ஆறாம் தேதி. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் பிறவியில் தேவையான அத்தனை ஞானத்தையும் அத்தனை அனுபவத்தையும் அத்தனை அறிவையும் பக்குவத்தையும் கொடுத்துட்டு தான் கெட்ட பேர் வாங்கிக்கிற ஒரு கிரகம் தான் சனீஸ்வரன். சனி என்பவர் வந்து உங்களை பாதிக்கணும், உங்களை கெட்டது செய்யணும்னு கொடுக்கக்கூடிய கிரகம் அல்ல. நீங்கள் வந்து நல்லா இருக்கணும், பக்குவப்படணும், அடுத்த நிலைக்கு நீங்கள் போகணும். அடுத்த நிலை என்பது உங்களுடைய புரிதல், இந்த வாழ்க்கையை பற்றி, இந்த உலகத்தை பற்றி அனுபவம், பக்குவம், உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கை முறை, நீங்கள் வாழ்க்கையை அணுகிற பக்குவம், அதில் மாற்றங்கள் வருது இல்லையா? எண்ணங்கள், செயல்களில், சொற்களில், அதுதான் அடுத்த நிலை. நீங்கள் மைண்டு எப்படி வச்சிருக்கீங்க, உங்கள் மைண்டு எவ்வளோ தெளிவாக இருக்குது, இதுதான் முக்கியம். அந்த மைண்டுன்னு சொல்லக்கூடியது எது? எந்த கிரகம்? சந்திரன். மைண்டு தான் சந்திரன். அந்த சந்திரன் உச்சம் பெறக்கூடிய உங்கள் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்று பன்னெண்டுல சனி இருந்தாலே யோகம். இப்போ பதினொன்றில் வந்து உட்கார்றாரா சனி பயிற்சியில்? அப்போ பிக்சர் பர்ஃபெக்டாக வந்து உட்கார்றாரு. லாபஸ்தானத்தில் வந்து பாக்யாதிபதி வந்து உட்கார்றாரு. லாபஸ்தானம்னா வருமானம் வரக்கூடிய இடம். அந்த இடத்துல பாக்யாதிபதி வந்து உட்கார்றாரு. பாக்கியம்னா வருமானம் அதிகமாக வரும். அப்போ பொருளாதாரம் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நடக்கும். நாம சொல்லக்கூடியதான் பொது பலன்கள். இதுவே உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கொடுப்போம். எங்கிருந்து வேணால் இந்த வேர்ல்டில் எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் மூலிமா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து மிக துல்லியமான பலன்களை எங்களால் சொல்ல முடியும். ஆக ரிஷபராசிக்கு இந்த சனி பயிற்சியானது மிகப்பெரிய பலன்களை தரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம், அப்புறம் பிரிஞ்சு போன அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம், பூர்வீக சொத்து கிடைக்கிறது, இடமாற்றங்கள் ஆவது, இப்படி பல தரப்புலையும் ரிஷபராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பெரிய சர்ஜரியெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு நல்லபடியாக நடக்கிறது. இப்படி ரிஷபராசிக்கு டாப் கிளாஸாக இருக்குது ஏழரை சனி. குருவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்த காலி பண்ணுவார். அவர் பார்க்குற பார்வை அந்த இடத்த தான் நல்லது பண்ணுவார். ஆனால் ரெண்டாம் இடம் எது? தனம், வாக்கு, குடும்பம். இங்கெல்லாம் சிறு சிறு தொந்தரவுகளை கொடுக்க தான் செய்வார். இதான் உண்மை.
இப்போ பணம் வரும், சுப செலவை செய்ய வைப்பார், பணத்தை காலி பண்ண வைப்பார், வாக்கை கொடுத்துட்டு மாட்டிக்கிறதுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். நல்ல வாக்கு தான். அது மாதிரி குடும்பத்தில் சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸில் கொண்டு வருவார். ஆனால் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு இதே குரு பகவான் உங்களுக்கு இந்த மூணுத்துலேயுமே தனம், வாக்கு, குடும்பம் இந்த மூணுத்துலேயுமே உச்சக்கட்ட யோகத்தை கொடுப்பார். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து குரு பார்க்கக்கூடிய இடங்கள் அஞ்சு ஏழு ஒன்பதுல அவர் துலாம், தனுசு, கும்பம் இந்த இடங்களை பார்க்கறாரு. இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு ஆறு எட்டு பத்து இந்த இடங்களை பார்க்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து எதிரிகளை காலி பண்ணி விபரீத ராஜயோகங்களை ஏற்படுத்தி வெளிநாட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாசிட்டிவாக கொடுத்து எல்லாம் பண்ணக்கூடிய குரு, குழந்தைகள் நலத்தில் நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய குரு செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயரில் அப்படியே இன்னொரு விஷயம் உங்களுக்கு செல்ஃபாக க்ரோத்து, செல்ஃப் க்ரோத்து, பெரிய அளவில் வந்து ப்ரமோஷன்ஸு, பெரிய அளவில் வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தெல்லாம் ஏற்படுத்துவார். பொதுவாக ரிஷபராசிக்கு இந்த ஆண்டே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி பண சேர்க்கை வந்து அதிகமாகும். பணம் வந்துட்டா மைண்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறதுல நம்ம யோசிக்கணும். யாருக்குமே திடீர்னு பணம் வந்துட்டா புத்தி ஆஃப் ஆகிடும், தலகால் தெரியாமல் குதிப்போம். நம்ம வந்து சக்ஸஸை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ஃபெயிலியரை ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. அப்போ அந்த பணம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல நிதானத்துக்கு வரணும். பிரிஞ்சு போன குடும்பங்கள்லாம் ஒன்றா செய்யக்கூடிய நேரங்களில் முதல் ஆறு மாதத்துலேயே நடந்துடும். அதே மாதிரி குழந்தைகளுடைய சக்ஸஸ் எல்லாம் நீங்கள் நேரில் நீங்கள் நிறைய பார்க்கலாம். எப்போவுமே சனி பதினோராம் இடத்துக்கு வரும்போது பெரிய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், பெரிய மனிதர்களுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும், நிறைய ஸ்டேபிள் கான்டாக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷபராசியில் யார் யாரெல்லாம் தோல்வி அடைஞ்சிங்களோ அவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை நீங்கள் டெஃபினட்டாக பார்ப்பீங்க. இந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமாக அதிசயமாக திடீர்னு ஆஃபீஸில் உங்களை மேலே மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு திரும்பியும் ப்ரமோஷன் கொடுக்கலாமா, வெளிநாடு அனுப்பலாமான்னு யோசிக்கலாம் பண்ணுவாங்க. உங்கள் மேனேஜரே உங்களை இப்போ உங்களை மாதிரி கிடைக்காதுப்பான்னு உங்களுக்கே பயமாக இருக்கும். உண்மையை தான் சொல்கிறானா பொய்யை சொல்கிறானா அப்படிங்கிற உள்ளூர் அந்த பயமும் இருக்கும். இந்த உறவுகள் மற்றும் திருமணம் இந்த சனி பயிற்சியினால் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அதாவது ஃபஸ்ட் மேரேஜ் முடிஞ்சு செகண்ட் மேரேஜுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு முதல்ல செகண்ட் மேரேஜ் நடக்கக்கூடியது. கல்யாணமெல்லாம் என் வாழ்க்கையில் சம்மந்தமே இல்லைங்கிறவங்களாம் டக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்சுருவார். அதே மாதிரி குடும்பம் பிரிஞ்சிருக்கு, இந்த போலீஸும் வக்கீலும் சில விளையாட்டெல்லாம் விளையாடுவாங்க. ஃபேமிலி கேஸ் ஆகிடுச்சுன்னா அந்த விளையாட்டெல்லாம் முடிஞ்சு முற்றுப்புள்ளியாகி மறுபடியும் நீங்கள் வந்து குடும்பத்தோடு ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சிறு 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 சங்கடங்கள் இங்கெங்கே வருமா அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே வராது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் க்ளீன் இயர் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நூற்றுக்கு நூறு மார்க் கொடுக்கக்கூடிய இந்த வருஷமாக இந்த ரிஷபத்துக்கு வருது. இதில் பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாலே முதல்ல இந்த சனி பயிற்சிக்காக கால பைரவருடைய படத்தை வீட்டில் வாங்கி வச்சு அவருக்கு பூஜை செய்வது. ஞாயிற்றுக்கிழமைகளில் கால பைரவ வாகனமான தெருநாய்களுக்கு வந்து நீங்கள் வந்து உணவு நீர் கொடுப்பது, இந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு மிகுந்த அளவில் பெரிய அளவில் உதவி செய்யும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம், அது ஒரு பாயிண்ட்டு.
உடல் நிலையில கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறது உண்மை, அது பாயிண்ட்டு. புதிய நண்பர்கள் வந்துட்டே இருப்பாங்க. இந்த வருஷம் நிறைய புதிய நண்பர்கள் வருவாங்க. புதிய முடிவுகள், புதிய முன்னேற்றங்கள், புதிய அதாவது கிரியேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய புதிய கற்பனைகள், புதிய படைப்புகள் கூட நீங்கள் பண்ணுவீங்க. காதலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதினோராம் இடத்துல சனி வர்றாருன்னு அடுத்தது கிட்ட வர போகிறாருன்னு அர்த்தம். ஸோ காதலிக்கிறதே ஏழரை சனி அஷ்டம சனி இருந்தால் தான் காதலே பண்ண முடியும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ காதலிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. ஒட்டு மொத்தத்தில் குடும்பம், செல்வத்தில் நல்ல மிகப்பெரிய இது, மன நிம்மதி, நல்ல ஒரு கடவுளுடைய அனுகிரகம், இதெல்லாம் நிறைந்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசிக்கு வருது அப்படின்னு சொன்ன மிகையல்ல. வெற்றி உங்களுக்கு தான். எப்படி பயன்படுத்திக்கிறீங்க, உங்கள் மனசை எப்படி பக்குவப்படுத்திக்கிறீங்க, தியானம் ரொம்ப முக்கியம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து வரும் வேறொரு நிகழ்ச்சியில் வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.